சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே. சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே.
DD Tamil நேயர்களுக்கு வணக்கம். மகாகவி பாரதியாரின் புதிய ஆத்திச்சூடியில் பெண்ணை பெருமைப்படுத்தும் தையலை உயர்வு செய் என்னும் ஒரு சொல் இருக்கிறது. பாரதி வாழ்ந்த காலத்தோடு ஒப்பிடுகிற போது இன்றைக்கு நம் பெண் மக்களுக்கு அவர்களது வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களும் வளர்ச்சியும் வந்திருக்கலாம். ஆனால் 130 ஆண்டுகளுக்கு முன்பு பாரதி வாழ்ந்த காலத்தில் இன்றைக்கு இருந்தது போல் பெண்மக்களுக்கான வாழ்க்கை அமைந்திருக்கவில்லை. இளம் வயதில் பெண்களுக்கு திருமணம் செய்து கொடுப்பதும், ஒருவேளை இளம் வயதிலேயே பருவமடைவதற்கு முன்பே மணம் செய்து வைப்பதும், பருவம் அடைந்த பிறகோ அல்லது அடைவதற்கு முன்போ கணவனை இழந்து விட்டால் கணவனை இழந்த அந்த பெண் வாழ்நாள் முழுவதும் தனிமையாக விதவையாக வாழ வேண்டியிருக்கும் என்று விதித்ததோ, பெண்களை பள்ளிக்கூடத்திற்கும் கல்விக்கூடங்களுக்கும் முற்றிலுமாக அனுப்பாமல் வீட்டிற்குள் பூட்டி வைத்ததும் நிகழ்ந்த காலத்தில் பாரதி வாழ்ந்தார். பெண்ணுக்கு எதிரான அடிமைத்தனங்கள் பேருருவம் கொண்டு இருந்த ஒரு காலத்தில், பெண் புத்தி பின் புத்தி என்று கருதிய காலத்தில், அடுப்போதும் பெண்ணுக்கு படிப்பதற்கு என்று நம்பிய ஒரு காலத்தில், பெண்ணுக்கு மறுமணம் எதற்கு என்று விவாதித்த ஒரு காலத்தில், குழந்தை பருவத்திலேயே பருவம் அடைவதற்கு முன்பே மணம் செய்து வைத்த ஒரு காலத்தில் பாரதியார் பெண் விடுதலை பற்றி பேசினார். தமிழில் பெண்பார் புலவர்கள் நிறைய உண்டு. காக்கை பாடின நச்செள்ளையார், ஒக்கூர் மாசாத்தியார், ஔவையார், ஆண்டாள் என்று பெண்பார் புலவர்கள் பலர் உண்டு. ஆனால் எந்த பெண்பார் புலவரும் பாடாத பெண்களுக்கான விடுதலையை தமிழ் மொழியில் முதலில் கவிதையில், உரைநடையில், சிறுகதையில், நாவலில் என்று தான் எடுத்த எல்லா இலக்கிய வகைமைகளிலும் பெண்ணின் பெருமையை, விடுதலையை பேசிய பெருமைக்குரியவர் பாரதியார்.
குழந்தை திருமணத்தை பாரதியார் எதிர்த்தார் என்றால் அவருக்கே குழந்தை திருமணம்தான் செய்து வைக்கப்பட்டது. அவருக்கு திருமணமான போது 14 வயது, அவரது மனைவி செல்லம்மாளுக்கு வயது 7. 7 வயது குழந்தைக்கும் 14 வயது குழந்தைக்கும் நடந்த திருமணத்தை பற்றி பின்னாளில் எழுதுகிற போது அதை திருமணம் என்று பாரதியார் ஒப்புக்கொள்ளவில்லை, குறிக்கவில்லை. மாறாக என் பெற்றோர்கள் கூடி செய்த கொலை என்று கடுமையாக எழுதினார். எனவே பருவம் அடைவதற்கு முன்பே பெண்களுக்கு திருமணம் செய்து வைக்கும் தீய பழக்கத்தை எதிர்த்து வலிமையான சொற்களில் எழுதினார். இரண்டாவதாக, அப்படி மணமான பெண் ஒருவேளை தன் கணவனை இழந்து விட்டால் அவள் வாழ்நாள் முழுவதும் தனித்திருக்க வேண்டும், விதவைகளுக்கு மறுமணம் செய்யக்கூடாது என்றிருந்த சமூகத்தில் விதவை திருமணத்தை ஆதரித்து எழுதிய பெருமை பாரதியாருக்கு உண்டு. தான் எழுதிய சந்திரிகையின் கதை என்னும் நாவலில் 10 வயதே நிரம்பிய விசாலாட்சி என்னும் இளம்பெண் தன் கணவனை இழக்கிறாள். கணவனை இழந்த 10 வயது விசாலாட்சி தான் பிறந்த கிராமத்தை விட்டு சென்னைக்கு போய் சென்னையில் அன்றைக்கு பாரதி பணியாற்றிய சுதேசமித்திரன் பத்திரிகையில் ஆசிரியராக இருந்த ஜி. சுப்பிரமணிய ஐயரை நேரில் சந்தித்து தனக்கு மறுமணம் செய்து வைத்து தர வேண்டும் என்று கேட்பதாக ஒரு நாவலை பாரதியார் எழுதினார். அப்படி எழுதுவதற்கு காரணம், ஜி. சுப்பிரமணிய ஐயர் தன் சொந்த வாழ்க்கையில் இளம் வயதிலேயே குழந்தையாக இருந்த போதே கணவனை இழந்த தன் மகளுக்கு மறுமணம் செய்து வைத்த புரட்சிக்காரர், சீர்திருத்தக்காரர். அத்தகைய சீர்திருத்தத்தையும் புரட்சியையும் செய்தவரை அவர் வாழும் காலத்திலேயே தன் நாவலில் கதாபாத்திரமாக்கி அவரிடத்தில் தன் கதாபாத்திரம் போய் தனக்கு மறுமணம் செய்து வைக்க வேண்டும் என்று கேட்பதாக எழுதிய பெருமைக்குரியவர் பாரதியார். விசாலாட்சி வெட்கப்படவில்லை, விசாலாட்சி நாணமுறவில்லை. நான் இளம் விதவை, எனக்கு நீங்கள் மறுமணம் செய்து வைக்க வேண்டும் என்ற ஒரு கதாபாத்திரத்தை தன் நாவலில் பேச வைத்த பாரதியார்தான் நாணமும் அச்சமும் நாய்கட்கு வேண்டுமாம், நமக்கு எதற்கு என்று பெண்களை பார்த்து எழுதினார். பெண்களின் கல்வியை பற்றி பாட வந்தபோது ஒவ்வொரு பெண்ணும் படித்திருக்க வேண்டும் என்று பாரதியார் உறுதிபட மொழிந்தார். வீட்டினில் பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர்கள் தலை குனிந்தார்கள் என்று அவர் எழுதினார். அன்றைக்கு அது நடந்திருக்கவில்லை. ஆனால் 100 ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைக்கு பெண்ணுக்கு கல்வி இல்லை என்று சொல்லும் மனிதர் பொதுவெளியில் பேச முடியாத அளவிற்கு, வெட்கம் கொள்ளுகிற அளவிற்கு 100 ஆண்டுகளுக்கு முன்பு பெண்ணுக்கு கல்வி வேண்டும் என்று முழங்கிய பெருமை பாரதிக்கு உண்டு.
வெறும் கல்வி வேண்டும் என்பது முழக்கம் அல்ல. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்று எழுதினார். பட்டங்கள் ஆள்வதும் என்றால் உயர்ந்த பொறுப்புகளில் பெண்கள் வர வேண்டும். சட்டங்கள் செய்வது என்கிற வார்த்தையை பாரதி ஏன் எழுதினார் என்று ஆழ்ந்து யோசித்தால், உருவாக்கப்படுகிற சட்டங்கள் அனைத்தையும் ஆண்கள் செய்கிறார்கள். அதில் பெண்களுக்கான நீதி கிடைக்குமா கிடைக்காதா என்கிற கவலை பாரதியாருக்கு வந்துவிட்டது. எனவே பாரதியார் சொன்னார், தங்களுக்கு நீதி கிடைக்கும் சட்டங்களை தாங்களே இயற்றும் இடத்திற்கு பெண்கள் வர வேண்டும் என்று விரும்பிய பாரதியார் பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்று எழுதினார். வெறும் கல்வி இல்லை, கல்வியை தொடர்ந்து தங்களுக்கான நீதியை நிலைநாட்டும் சட்டங்களை உருவாக்குவதும் உயர்ந்த பதவிகளை பெண்கள் அடைய வேண்டும் என்று விரும்பியதும் பாரதியின் கனவு. சக்கரவர்த்தினி என்று ஒரு இதழ் பாரதியார் நடத்தினார். பெண்களுக்காக மட்டுமே, பெண்களின் சமூக பிரச்சனைகளை பற்றி மட்டுமே பேசுகிற இதழ். நான் அறிந்த வரையில் தமிழில் பெண்களுக்கென்று இதழ் நடத்திய பெருமைக்குரியவர் பாரதியார். தான் எழுதிய கட்டுரைகளில் பெண்களுக்கு சொத்துரிமை வேண்டும் என்று எழுதியிருக்கிறார். அப்போது பெண்களுக்கு சொத்து தரும் வழக்கம் நம் மரபில் இல்லை. ஆனால் குடும்ப சொத்தில் பெண்களுக்கு பங்கு உண்டு, உரிமை உண்டு என்று தன் கட்டுரையில் தெளிவுபட எழுதுகிறார். பெண்களுக்கு வாக்குரிமை வேண்டும் என்று எழுதுகிறார். பெண்களுக்கு வாக்குரிமை வேண்டும் என்று எழுதியது மட்டும் பாரதியின் சிறப்பல்ல. ஒழுக்கம் என்று வந்துவிட்டால் ஆணுக்கு ஒரு நீதியும் பெண்ணுக்கு ஒரு நீதியும் கற்பிப்பதை பாரதியார் ஒப்புக்கொள்ளவில்லை. ஒழுக்கம் என்பது பெண்ணுக்கானது, ஒழுக்கம் என்பது பெண் கடைப்பிடிக்க வேண்டியது, அது ஆணுக்கில்லை என்று நம்புகிற சமூகத்தை பற்றி பகடியாக கேலியாக அவர் குறிப்பிட்டார். ஒரு சமூகத்தில் ஒரு பெண் ஒழுக்க குறைவாக வாழ நேர்ந்து விட்டால் இன்னொரு ஆணும் ஒழுக்கத்தை இழப்பான் என்கிற எளிய உண்மை உங்களுக்கு புரியவில்லையா என்று உரைநடையில் கேட்டுவிட்டு அதை கவிதையில் சொல்ல வருகிற போது, கற்பு நிலை என்று சொல்ல வந்தார் இரு கட்சிக்கும் அது பொதுவில் வைப்போம் என்று பெண்ணுக்கும் ஆணுக்குமான ஒழுக்கத்தை இருவருக்குமான நீதியாக முதலில் முன்மொழிந்த பேசிய பெருமை பாரதிக்கு உண்டு. மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம் என்று பாரதியார் தன் கவிதையில் குறிப்பிட்டதற்கு இரண்டு பொருள் இருப்பதாக அமரர் ஜெயகாந்தன் சொல்லுவார். ஒன்று, மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம், அது பிறருக்கு பாரதி சொன்னது.
மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம் என்பது ஒரு பெண்ணே இன்னொரு பெண்ணை இழிவுபடுத்துவதற்கு எதிராக ஒரே கவிதையில் ஒரே வரியில் பெண்ணுக்கு ஆன இழிவை எதிர்க்கும் பண்பை பெண்ணுக்கும் பெண்ணல்லாத பிறருக்கும் கற்றுக் கொடுத்த பெருமைக்குரியவர் பாரதியார். இன்னும் சொல்லப்போனால் பாஞ்சாலி சபதத்தில் பாஞ்சாலி ஒரு கதாபாத்திரமாக மட்டும் முழங்கவில்லை, உரிமையின் பெரும் குரலாக அதற்கு முன்பு எழுதப்பட்ட காப்பியங்களில் இல்லாத ஒரு கதாபாத்திரமாக என்னை வைத்து தருமன் தன்னை இழந்தானா, தன்னை வைத்து என்னை இழந்தானா என்று தருமனையே கேள்வி கேட்கிற ஒரு கதாபாத்திரமாக தான் எழுதிய பாஞ்சாலி சபதத்தில் பாஞ்சாலியை மகாகவி பாரதியார் உருவாக்கியது. பெண் எப்படி உருவகம் கொள்ள வேண்டும், பெண் எப்படி எழுச்சி பெற வேண்டும், கல்வியால், சிந்தனையால், ஒழுக்கத்தால், சமூக பங்களிப்பால், சொத்துரிமையால், வாக்குரிமையால், மறுமணம் செய்வதால் என்று எல்லா வழிகளிலும் பெண்ணுக்கான விடுதலையை முதலில் பாடி, பெண்ணுக்கான விடுதலையை பெண் தானே தேடிக்கொள்ள வேண்டும் என்பது மட்டும் பாரதியாரின் கருத்து அல்ல. ஒட்டுமொத்த சமூகமும் பெண்ணின் விடுதலைக்கு உழைக்க வேண்டும் என்று எழுதினார். பெண்களின் விதவை மறுமணத்திற்கு எதிரான கருத்துக்கள் வந்தபோது அந்த கருத்துக்களை எவ்வளவு உயர்ந்த இடத்தில் இருந்தவர்கள் சொல்லியிருந்தாலும் அதை மறுத்து உறுதியோடு சொன்னவர்கள் யார் என்று பார்க்காமல் அவர்கள் சொன்னது என்ன என்று பார்த்து அந்த உள்ளடக்கத்தை மறுத்து விதவைகளின் மறுமணத்தை ஆதரித்து எழுதிய பெருமை பாரதியாருக்கு உண்டு. அதன் தொடர்ச்சிதான் பின்னாளில் பாரதிதாசன் பாடுகிறார். அதன் தொடர்ச்சிதான் பெண்களுக்கான மறுமணத்தை ஒரு சமூகம் மாபெரும் முன்னெடுப்பாக செய்கிறது என்றால் அதன் தொடக்க புள்ளியை, அந்த அழகிய கோலத்திற்கான முதற் புள்ளியை வைத்த பெருமை மகாகவி பாரதியாருக்குத்தான் உண்டு. ஆணும் பெண்ணும் நிகரெனக் கொள்வதால் ஏன் பெண்ணை சமமாக நடத்த வேண்டும்? பெண்ணை சமமாக நடத்துவதால் என்ன கிடைக்கும்? அன்பு கிடைக்கும், காதல் கிடைக்கும். மனைவியே சக்தி என்றார். வழிபாட்டிற்குரிய தெய்வம் வெளியே இல்லை, மனைவியே சக்தி என்றார். ஆணையும் பெண்ணையும் ஒரு சமூகம் சமமாக நடத்தினால் என்ன கிடைக்கும் என்ற கேள்வியை தானே எழுப்பிவிட்டு அந்த கேள்விக்கான விடையாக பாரதியாரே சொன்னார். ஆணும் பெண்ணும் நிகரெனக் கொள்வதால் அறிவில் ஓங்கி வையம் தழைக்கும் என்றார்.
பெண்ணுக்கான விடுதலை, பெண்ணுக்கான கல்வி, பெண்ணுக்கான சமத்துவம் என்பது பெண்ணுக்கு மட்டும் உயர்வை தராது. ஆணும் பெண்ணும் சமம், இருவரும் ஒன்று என்று நடத்தினால், என்று வாழ்ந்தால் பெண்ணின் அறிவும் ஆணின் அறிவும் இணைந்து ஒரு சமூகம் முழுமைக்கும் பயன்படும் என்பதை பாரதி உணர்ந்தார். அதனாலே தான் அந்த வார்த்தையை அவர் குறிப்பிடுகிறார், அறிவில் ஓங்கி வையம் தழைக்கும் என்றார். இந்த உலகம் முழுவதிலும் தழைக்க வேண்டுமென்றால், சிறக்க வேண்டுமென்றால், செழிக்க வேண்டுமென்றால் அதற்கு முதல் நிபந்தனை பாரதி சொல்வது ஆணும் பெண்ணும் சரி நிகர் சமம் என கொள்ளும் எண்ணம். அந்த எண்ணம் ஒவ்வொரு பெண்ணுக்கும் வர வேண்டும் என்பதற்காகவே பெண் பாடுவதாக ஒரு கும்மிப்பாட்டு எழுதினார். அவர் சொல்லிக் கொடுத்தார், ஒவ்வொரு பெண்ணுக்கும் சொல்லிக் கொடுத்தார். அறியாமை, மறுமணமின்மை, விதவை கோலம், கல்வியின்மை, அடிமைத்தனம், சொத்தின்மை, வாக்குரிமை இல்லை என்ற பெண்ணை சுற்றி இருந்த எல்லா தீமைகளும் விலக வேண்டும் என்று பாடினார். அவர் பெண்ணுக்கு சொல்லிக் கொடுத்தார், நம்மை பிடித்த பிசாசுகள் போயின, நன்மை கண்டோம் என்று கும்மியடி என்று பாடினார் மகாகவி பாரதியார். நன்றி.